வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை சில பாடசாலைகளுக்கு விடுமுறை. சட்டவிரோத சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டம் மூலம் அனுர அதிரடி அறிவிப்பு. இன்று நள்ளிரவு முதல் அதிகரிக்கும் உணவுகளின் விலைகள். பெட்ரோல் குண்டு தாக்குதலில் சிறுவன் உயிரிழப்பு, துயரத்தில் குடும்பம். மோடியின் இலங்கை பயணத்தை வரவேற்கும் ஐக்கிய தேசிய கட்சி. யாழில் திடீர் சுற்றி வளைப்பில் சிக்கிய நபர். நாற்பத்தி ஏழிற்கும் அதிக வழக்குகளுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பெண் கைது. நோன்பு பெருநாளையொட்டி நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கு நாளை ஏப்ரல் முதலாம் திகதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோன்பு பெருநாளுக்காக திங்கட்கிழமை ஏற்கனவே விடுமுறை வழங்கப்பட்டுள்ள நிலையில் செவ்வாய்க்கிழமை முதலாம் திகதியும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பதில் கற்பித்தல் நடவடிக்கை தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதன தர பரீட்சை விடைத்தாள் மதிப்பீடு ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இலங்கை பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள் மதிப்பீடு ஏப்ரல் முதலாம் திகதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் முதற்கட்டமாக ஏப்ரல் முதலாம் திகதி தொடக்கம் பத்தாம் திகதி வரை ஆயிரத்து அறுபத்தி ஆறு மதிப்பீட்டு மையங்களில் விடைத்தாள் மதிப்பீடு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் சட்டவிரோதமாக ஈட்டிய சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டம் மூலம் ஏப்ரல் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மாத்தறை வெளிப்பட்டிய பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திலேயே உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், திருடப்பட்டு குவிக்கப்பட்ட சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டத்தை வரும் எட்டாம் திகதி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவோம். யாரையும் தனிப்பட்ட முறையில் பழிவாங்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. எங்கள் தாய்நாட்டின் சட்டத்தின் ஆட்சியை, இறையாண்மையை மீண்டும் நிலைநாட்டுவதே எங்கள் எதிர்பார்ப்பு. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கான முன்மொழிவுகளை பெறுவது இந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் தொடங்கும். இதற்கிடையில் பொருளாதார நெருக்கடி காரணமாக கைவிடப்பட்டிருந்த வெளிநாட்டு உதவிகளின் கீழ் செயற்படுத்தப்பட்ட பல திட்டங்கள் மீண்டும் தொடங்கப்படும். ஜப்பானிய அரசாங்கம் பதினோரு திட்டங்களை கைவிட்டது. அதே நேரம் ஜப்பானிய அரசாங்கம் மீண்டும் பதினோரு திட்டங்களையும் தொடங்க ஒப்புக்கொண்டுள்ளது. அதாவது பொருளாதாரம் நிலையாக உள்ளது.
கடவத்தை மீரிகம நெடுஞ்சாலை மீது சீனாவின் எக்ஸிம் வங்கியிடமிருந்து கடன் பெற்று கட்டப்பட்டது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். கடன் வழங்குவது நிறுத்தப்பட்டது. இந்த திட்டம் நிறுவப்பட்டது. ஐயாயிரத்து அறுநூறு மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக நாங்கள் மதிப்பிட்டுள்ளோம். சீன நிறுவனத்திற்கு ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு மில்லியன் வட்டி செலுத்த வேண்டும். சீன அரசாங்கத்துடன் மீண்டும் பேசிய பிறகு எங்கள் பயணத்தின் போது தடைப்பட்ட நெடுஞ்சாலை உட்பட தடைப்பட்ட திட்டங்களை மீண்டும் தொடங்கவும் எழுபத்தி ஆறு புதிய திட்டங்கள் தொடங்கவும் இணக்கம் ஏற்பட்டுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். பால்மாவின் விலை அதிகரிப்பால் பால் தேநீர் உட்பட பால் சார்ந்த உற்பத்தி பொருட்களின் விலை இன்று நள்ளிரவு முதல் அதிகரிக்க உள்ளது. பால் தேநீர், பழச்சாறு, சீஸ் ஆகியவற்றின் விலை பத்து ரூபாவினால் அதிகரிக்கப்படும் என்று இலங்கை சிற்றுண்டிகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹசன ருஷன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பால்மாவின் விலை உயர்வை கருத்தில் கொண்டு பால் தேநீர் தவிர பாலை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் அனைத்து வகையான பழச்சாறுகளின் ஒரு கோப்பையின் விலை இன்று நள்ளிரவு முதல் பத்து ரூபாவினால் அதிகரிக்கப்படும். இது தவிர பாலை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் சீஸ் உள்ளிட்ட பல வகையான உணவுப் பொருட்களின் விலையும் ரூபாய் பத்து உயர்த்தப்படும் என்று சங்கத்தின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தற்போது கீரிச்சம்பா மற்றும் சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக உணவக உரிமையாளர்கள் கடுமையான சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர் என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போதுள்ள பற்றாக்குறை காரணமாக வணிகர்கள் இரண்டு வகையான அரிசியையும் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு வாங்க வேண்டியுள்ளது. அரிசி விலை உயர்வை அடிப்படையாக கொண்டு உணவுப் பொருட்களின் விலையை உயர்த்தினால் மக்கள் கடுமையான சிரமங்களை எதிர்கொள்வார்கள் என்பதால் உணவுப் பொருட்களின் விலையை உயர்த்த மாட்டோம். அரிசி பற்றாக்குறை மற்றும் அதிக விலைக்கு விற்பனை செய்வது குறித்து நுகர்வோர் விவகார அதிகார சபை தகவல் தெரிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். களுத்துறை ரஜவத்த கமக்குட வீதியில் வீடொன்றின் மீது நடாத்தப்பட்ட பெட்ரோல் குண்டு தாக்குதலில் தீக்காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் ஒருவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரஜவத்த கமக்குட வீதியில் வீடொன்றில் கடந்த சனிக்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதலை நடாத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். பெட்ரோல் குண்டு தாக்குதலின் போது இருபத்தி எட்டு வயதுடைய பெண்ணும் ஆறு வயதுடைய சிறுவனும் தீக்காயங்களுக்குள்ளாகிய நிலையில் களுத்துறை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். படுகாயமடைந்த சிறுவன் கொழும்பில் உள்ள லேடி ரிஷ்வே சிறுவர் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று தினம் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுவனின் தாய் வெளிநாட்டில் உள்ள நிலையில் தந்தை தினமும் வேலைக்கு செல்வதால் பெட்ரோல் குண்டு தாக்குதலில் காயமடைந்த பெண்ணை சிறுவனை பராமரித்து வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சி வரவேற்றுள்ளது. ஏப்ரல் நான்காம் தேதி மோடி இலங்கைக்கு இரண்டு நாள் பயணத்தை ஆரம்பிக்கின்றார். இந்நிலையில் மோடியின் பயணம் இரு நாடுகளுக்கிடையேயான காலத்தால் அழியாத உறவில் ஒரு நேசத்துக்குரிய மைல்கல்லை குறிக்கிறது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் அறிக்கையொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்திய இலங்கை பொருளாதார கூட்டாண்மை தொலைநோக்கு பார்வையை வலுப்படுத்த இந்த பயணம் ஒரு வாய்ப்பாக அமைகிறது என்றும் அக்கட்சி தெரிவித்துள்ளது. இலங்கையின் பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் உதவியை வழங்கியது நட்பின் ஆழத்திற்கு ஒரு சான்றாகும் என்றும் அக்கட்சி நினைவு கூர்ந்துள்ளது. இந்தியாவுடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் கிழக்கு துறைமுக மாவட்டமான திருகோணமலையின் வளர்ச்சி, வர்த்தகம், எரிசக்தி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகள் ஒரு பிராந்திய இணைப்பை ஏற்படுத்தும் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் அறிக்கையில் கூறப்படுகிறது. யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் பத்து கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரான இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞன் ஒருவரே நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் ஏற்கனவே ஒரு தடவை போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட நிலையில் ஆறு மாதங்கள் சிறையில் இருந்ததை அடுத்து இந்த வழக்கு இன்னமும் நிலுவையில் உள்ளது. அத்துடன் குறித்த இளைஞனின் தாயார் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னர் போதைப்பொருளுடன் கைதாகி சிறையில் உள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் குறித்த இளைஞன் நேற்று தினம் கைது செய்யப்பட்டு சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் உள்ள பதிமூன்று நீதிமன்றங்களில் நாற்பத்தி ஏழிற்கும் அதிகமான வழக்குகளுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள பெண் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைய அவிசாவலை புரளுக்கொட பகுதியில் தலைமறைவாகி இருந்த நிலையில் ஐம்பத்தி மூன்று வயதுடைய குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்களிடம் கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை மோசடி செய்ததாக குறித்த பெண் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட பெண் மீது கேகாலை, அவிசாவலை, பெல்மதுளை, அங்குனு, கொலபொலச, மகர, கொழும்பு மற்றும் காலி ஆகிய நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் சில நீதிமன்றங்களில் அவரை கைது செய்வதற்கான பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கைதான பெண் ஜப்பானில் தொழில் பெற்றுத் தருவதாக தெரிவித்து பலரிடம் நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் சொகுசு வீடுகளை வாடகைக்கு பெற்று வாடகை செலுத்த தவறியுள்ளதாகவும் அவர் மீது முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.